வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்ன என்ன பேர் பட்டுக்கு? என்ன பேர் பிள்ளைக்கு?
ஜுவஸ்.
ஜுவர்சன். ஜுவர்சன் அப்பாக்கு என்ன பேர்?
ஜேக்குமார்.
ஜெயக்குமார். அம்மாக்கு?
அம்மாக்கு ரூபன்.
ரூபினி. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும் ஜுவர்சன் வீட்டை?
அம்மம்மா, சின்ன சித்தி, பெரிய சித்தி, மாமா, உண்ட மாமா,
ம் ம் வேற அண்ணா, தம்பி, தங்கச்சி ஒருத்தரும் இல்லையோ?
ஜெனு, ஜெனு,
ஆ
மச்சி,
ஆ
மச்சி,
சரி, இவ்வளோ பேரும் பிள்ளைக்கு யாரை நிறைய பிடிக்கும்?
அம்மா, அம்மா, அம்மம்மா, அம்மம்மா.
சரி, ஓகே. உங்களோட அப்பா வேலைக்கு போறவரோ?
ஓ.
எங்க வேலைக்கு போறவர்?
மேச.
சரி, அம்மா
அம்மா, அம்மா ஒப்பிச்சுக்கு.
ஆஃபீஸுக்கு போறவாவோ அம்மா?
ஓ.
சரி, நீங்க போற இல்லையா அம்மா அந்த ஆஃபீஸுக்கு?
இல்லை.
கூட்டி கொண்டு போற இல்லையோ பிள்ளைய? ஏன் கூட்டி கொண்டு போறீல்ல?
அரை அரை வீட்டை நின்றா தான் கூட்டி கொண்டு போ.
ஓ, நீங்க வீட்டை நின்றா தான் நீங்க பெரிய மனுஷன் நர்சரிக்கு போயிடுவீங்களா என்ன?
ஓ.
சரி, ஓகே. பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டராவ.
டாக்டரா வர போறீங்க. அப்ப நிறைய நாங்க படிக்கணும், அதால அம்மா அந்த ஆஃபீஸுக்கு போக நேரம் இல்லை, அப்படித்தானே?
ஓ.
சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க நீங்கள்?
காளிக்கோ.
காளி கோயிலுக்கு போற நீங்களோ?
ஓ.
அங்க போய் என்ன எல்லாம் செய்வீங்கள்?
சாப்பிடு.
சாப்பிடுவீங்கள். காளி கோயில கும்பிட மாட்டீங்களோ? காளி அம்மாவை
கும்பிடு.
கும்பிடுற நீங்களோ? மணியெல்லாம் அடிக்க மாட்டீங்களோ?
இல்லை.
இல்ல, இப்ப குட்டி தம்பி என்றதால் அடிக்கிறீங்கள என்ன? அப்ப யார் அடிக்கிறதுங்க மணி?
மார்னிங் அப்பா பாட்டி.
அப்பப்பா அடிக்கிறவரோ? நாங்க சொட்டு வளர்ந்த அப்புறம் நாங்க அடிப்போம் என்ன? சரி, காளி கோயிலுக்கு போய் தேவாரம் சொல்ற நீங்களோ?
ஓ.
என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
சொட்டுன.
சரி, சொல்லி காட்டுங்க பாப்போம்.
சொட்டுன வேரியன் சொறி வானவன் பொற்றுன திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுன பூட்டியோ கடலின் பாற்றினம் நற்றுன ஆவரு நமச்சிவாயவே. திருச்சி சம்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
எத்தனை வயசு பிள்ளைக்கு
சரி.
தெரியாது. பள்ளிக்கூடம் போற நீங்களோ நர்சரி போற நீங்களோ? எங்க போற நீங்கள்? நர்சரி போற நீங்களோ? சரி, நாங்க ஆத்தி சுட்டு சொல்லுவோமா அப்ப? ஆ சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் சாமி. அறம் செய்ய விரும்போ ஆறு வாறு சினம் ஈய வருகிறவே ஈ வரு விளக்கே உடையறு விளம்பே ஊக்க மறுகையிலே எண்ணழுத்திவளே ஏ பரு இலச்சி ஐயம் எட்டன் ஒப்புரவு ஒழுவு ஒரு வரு ஒளியே அப்பியமேச அக்கம் சுருக்கி.
ஓகே, யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்தவாவோ? அப்ப உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
பெரிய டீச்சர்.
பெரிய டீச்சர். இப்ப சின்ன டீச்சருக்கு என்ன பேர்?
சின்ன டீச்சருக்கு நிஷா.
பெரிய டீச்சருக்கு என்ன பேர்?
பெரிய டீச்சருக்கு
மறந்து போனீங்க தானே? சரி, நாங்க பிறகு போய் கேட்போம் என்ன பேர் டீச்சருக்கு என்ன. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ் பிடிக்கும்.
என்னத்தோட சாப்பிடுவீங்க?
கரண்டியா.
கரண்டியால சாப்பிடுவீங்களோ? நூடுல்ஸுக்கு என்ன போட்டு சாப்பிடுவீங்க? முட்டை பொரியல் பிடிக்குமோ அல்லது மரக்கறி பொரிச்சு தந்தா பிடிக்குமோ? உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய்.
முட்டை பிடிக்கும்.
முட்டை பிடிக்கும். முட்டை போட்டு தான் நம்ம பிள்ளைக்கு நூடுல்ஸ் தரவாவோ? சரி, ஓகே. வீட்டு யார் சமைக்கிறதப்ப? அம்மா வேலைக்கு போனா?
வேலைக்கு போனா அம்மா சமை.
அம்மம்மா சமைப்பா?
அம்மம்மா.
சரி, ஓகே. நாங்கள் கப்பல் பாட்டு பாடுவோமோ? பாடி கேட்டுங்க பாப்போம் சத்தமா.
கத்தி கப்பல் செஞ்சு வச்சு பாப்பா கூட தோண்டி வச்சு வா மழைக்கே வா, வா மழைக்கே வா. சின்ன செடியை நட்டு வச்சு செப்பு குழந்தை எடுத்து வச்சு வா மழைக்கே வா, வா மழைக்கே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், மழைக்கே வா, வா மழைக்கே வா.
சரி, ஓகே. நீங்க மழை வந்தா என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? மழை பெய்தா நீங்க என்ன செய்வீங்கள்?
மழை பெஞ்சா உழுக்கு.
உள்ளுக்குள்ள ஓடிடுவோம். என்ன நினைஞ்சா என்ன நடக்கும் எங்களுக்கு?
காய்ச்சல் வரும்.
காய்ச்சல் வரும், சளி வரும். அப்ப அதால நனையாமல் உள்ளுக்கு போயிடுவோம். சரி, வீட்டை வெள்ளம் நின்றா என்ன செய்வீங்க? வீட்டை தண்ணி நிக்குது, மழை பெய்யுது, நின்றா என்ன செய்வீங்க?
நண்டாளா?
ஓம்.
நான் தண்ணிக்கால போவேன்.
தண்ணிக்கால போனா எங்களுக்கு என்ன நடக்கும்?
காய்ச்சல்.
ஓ, அப்ப நாங்கள் என்ன செய்யலாம்? தண்ணிக்கால போகாம கடுதாசியில கப்பல் செய்து நாங்க விளையாடலாம். என்ன அப்படி செய்யற நீங்களோ? யார் செய்தார பிள்ளை கப்பல்?
கப்பல் அப்பா செஞ்சுட்டு.
அப்பா செய்து தருவேன், நீங்க விடுவீங்க. நீங்களும் யாரும் சேர்ந்து விடுவீங்க? யார்? நீங்க தனியத்தான் விடுவீங்களோ? சரி, ஓகே. இப்ப எனக்கு கியாங் கியாங்குருவி பாடி காட்டுறீங்களோ? பாடி காட்டு.
கியாங் கியாங் குருவினாள் கியாங் கியாங்கோ வெப்ப மரமே வெப்ப மரமே இடம் தருவீரோ, மழைக்காலம் தங்குற வரைக்கு இடம் தர மாட்டேன், நாங்கள் இடம் தர மாட்டேன். கியாங் கியாங் குருவினாள் கியாங் கியாங்கோ வளமரமே வளமரமே இடம் தருவாயா, மழைக்காலம் தங்குற வரக்கு இடம் தர மாட்டேன், நாங்கள் இடம் தர மாட்டேன். கியாங் கியாங் குருவினாள் கியாங் கியாங்கோ உரமரமே உரமரமே இடம் தருவீரோ, மழைக்காலம் தங்குற வரக்கு இடம் தர மாட்டேன், நாங்கள் இடம் தர மாட்டேன். கியாங் கியாங் குருவினாள் கியாங் கியாங்கோ நெல்லி மரமே நெல்லி மரமே இடம் தருவீரோ, மழைக்காலம் தங்குற வரக்கு இடம் தர மாட்டேன், நாங்கள் இடம் தர மாட்டேன், நாங்கள் இடம் தர மாட்டேன்.
ஓகே, அப்ப கடைசி யார் இடம் கொடுத்தது?
நெல்லி
நெல்லி மரம் தான் இடம் கொடுத்தது. என்ன அதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
அதுக்கு போற மழை பெஞ்சு.
ஓ, மழை பெய்து
மழை பெஞ்சு இல்ல மரமும் விழுந்த நெல்லி மரம் புள்ளி.
ஓ, நெல்லி மரம் மட்டும் நிமிர்ந்து நின்றதாம். என்ன அதால நாங்க என்ன செய்யணும்? எல்லாருக்கும் உதவி செய்யணும். என்ன உதவி செய்தா நாங்க நெல்லி மரம் மாதிரி எழும்பி நிக்கலாம் வடிவா.
சரி, ஓகே. அப்படியே பாட்டு பாடி போட்டு இடையில கொஞ்சம் மறந்துட்டோம் நாங்கள், அப்படித்தானே? ம், சரி. நான் பாட்டி வடை சுடுற கதை சொல்றீங்களே, சொல்லுங்க பாப்பா.
பாட்டி வடை சுட்டொண்டிருந்த வாவா. அப்ப அந்த காபம் அந்த வடைய தூக்கி திண்டறான். அப்ப நரி வந்து ஒன்று பாட்டு ஒன்று பாடி காட்டணும் சொல்ல, அப்ப வாயில வச்சொண்டு பாட வடை கீழே விழுந்துட்டான். நரி தூக்கி கொண்டு ஓடிச்சான்.
ஓகே, காக்கா வந்து என்ன செய்ததாம்? ஏமாந்து போயிட்டுதாம். காக்கா வந்துட்டு தானே வடையை பறிச்சுட்டு போக என்ன? சரி, உங்கள்ட்ட யார் வாங்கி என்ன சாப்பிடுவேன் வாங்கி?
வாங்கியோ.
ஓ, பறிச்சு யார் சாப்பிடுறது, வாங்கி யார் சாப்பிடுறது?
வாங்கியோ.
ஓ, மச்சி வாங்கி சாப்பிடுவாவோ?
மச்சி வாங்க.
மச்சிக்கு என்னெல்லாம் நீங்க குடுப்பீங்க?
இது கொடுப்பேன்.
எது?
ஜெலி.
ஓகே, ஜெல்லி குடுப்பீங்க. வேற என்ன குடுப்பீங்க மச்சிக்கு?
மச்சிக்கு
நிறைய பிடிக்குமா உங்களுக்கு மச்சிய? என்ன பேர் இப்ப பிள்ளை என்ன மச்சிக்கு?
மச்சிக்கு டிமாசி.
ஓகே, அவ என்ன செய்யறா இப்ப?
அவாவோ.
ஓ,
அவ சிலாய்ட் விளையாடி ஒன்று.
குட்டி தங்க மச்சியோ பெரிய மச்சியோ?
சின்ன மச்சி.
சின்ன மச்சி. என்ன நீங்க அவாவோட சேர்ந்து விளையாட மாட்டீங்களோ? அவாவோட சேர்ந்து விளையாடுற நீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஃப்ளைட் விளையாடு.
ஓகே, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய?
நிறைய.
ஓ,
விளையாட்டுச்சா.
விளையாட்டு சாமான் வச்சு விளையாட பிடிக்கும். சரி, பிள்ளை அப்பா எங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் உங்களோட அப்பா?
அப்பாவோ பூங்காக்கெல்லாம்.
ம், பூங்காக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போறவரோ? சரி, பூங்காக்கு போய் என்ன செய்வீங்க?
பூங்காக்கு போய் சர்க்கஸ் விளையாடு.
வேற சரக்கிஸ் மட்டும்தான் விளையாடுறீங்களோ? வேற ஒன்றும் விளையாடுற இல்லையோ?
வேற கணக்கா இருக்கு.
கணக்கு இருக்கு, என்ன ஊஞ்சல் எல்லாம் இருக்கு,
ஊஞ்சல் எல்லாம் பாலம் எல்லாம்
பாலம் எல்லாம் இருக்குது. எல்லாத்துலயும் நீங்க பயம் இல்லாம ஏறி போயிடுவீங்களோ?
இல்ல.
அப்ப யாரோட போற நீங்க?
அப்பாட.
சரி, எப்ப பயம் இல்லாம ஏறி போவீங்க? கொஞ்சம் வளர்ந்து முடிய நாங்க ஏறி போகலாம், அப்படித்தானே? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்க இணைந்திருக்கிறோம். ஜுகர்ஷயன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற ஜுகர்ஷயன், அம்மாக்கு என்ன செய்து கொடுப்பீங்க வீட்டை?
வீட்டையா?
ம்,
வீட்டை குப்பை கொட்டுவேன்.
ஓகே, வேற என்ன செய்து கொடுப்பீங்க?
வேற வேற வேற
வேற நிறைய அம்மா என்ன கேட்டாலும் பிள்ளை செய்து கொடுப்பீங்க, அப்படித்தானே? செய்து கொடுக்குறீங்களா அம்மாக்கு? பாப்பாக்கு?
தண்ணி.
அப்பாக்கு?
அப்பாக்கு.
ம்,
அப்பாக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
உலக நீதி என்ன செய்து காட்ட போறீங்க?
உளவளம்.
உளவளம் சொல்லுங்க பாப்பா.
உளவளம் உழந்து ஒருவ கரியவன் நில உலாவியன் நீ மெரி மேரியன் அம்பலத்தாடுவான் மனசிடம்படி பாத்தி வணங்குவோம்.
ஓகே, நாங்க முதல்ல தேவாரம் சொல்லியாச்சு, இப்ப புராணம் சொல்லி முடிச்சு விடுவோம். என்ன தேவாரம் சொன்னா புராணம் சொல்லத்தானே வேணும்? அப்படியோ? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். யுகர்சன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வழியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
ஐசுரித்திக்ஷா.
ஐசு ரித்திக்ஷா. யார் இந்த பேர் வச்சு விட்டது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. நாங்க என்னன்னு உங்களை கூப்பிடுவோம்?
ஐஷு.
ஓகே, அப்ப நானும் உங்களை ஐஷுண்டே கூப்பிடுறேன். என்ன? சரி, ஐஷுண்ட அப்பாக்கு என்ன பேர்?
பாலித திலகானந்த.
ஓ, அம்மாக்கு?
மயூரி.
அது அம்மாக்கு மட்டும் குட்டி பேர், அப்பாவுக்கு உங்களுக்கு பெரிய பேர். அப்பா என்ன செய்யறார்?
டியோவா இருக்கிறார்.
டியோவா இருக்கிறார். அம்மா?
அம்மா வீட்டில் அத்தை மாத்தத்தாவை பார்த்து கொண்டிருக்கிறார்.
சரி, ஓகே. உங்களுக்கு தங்கச்சி தம்பி இருக்குதோ?
தம்பியில தங்கச்சி
இருக்குது. அக்கா அண்ணா
இருக்குது.
இருக்கு. பேரை சொல்லலாம் தானே?
எஸ் வி ஹா.
அஷ்விகா. தங்கச்சிக்கு?
ஐஷ அக்ஷா சேஷானி.
ஓ my God, அம்மா தேடி தேடி தான் உங்களோட பேரெல்லாம் வச்சிருக்கிறா. என்ன? சரி, ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5.
5 வயசு. நர்சரிக்கு என்ன பேர்?
கிளைமணி முன்வள்ளி.
டீச்சருக்கு என்ன பேர்?
Nilani teacher, Bhamini teacher, Niro teacher.
3 டீச்சர்லுமே எந்த டீச்சர் ஆச்சா?
Nilani teacher.
ஏன் பிள்ளைக்கு நிலானி டீச்சரை பிடிக்குது? ஏன்?
இரண்டாவது ஒரு அக்கா இருக்குது.
ஓ, அப்ப நிலானி டீச்சர் ஏன் பிடிக்கல? நிலானி டீச்சர் அக்காவை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்படித்தானே? அந்த மகளே. சரியோ, தங்கச்சியும் ஒன்று இருக்கு, ஆனா உங்களுக்கு அக்காண்ட தான் பிடிக்கும்.
தங்கச்சி ஒன்று இருக்கு.
என்ன செய்வீங்க நீங்களும் அவாவும்?
விளையாடுவான்.
விளையாடுவீங்க. வேற எல்லாம் என்ன செய்வீங்க? என்னென்ன குழப்படி செய்வீங்க?
என்ன குழப்படி செய்வீங்க? ஒரு குழப்படியும் செய்யறீல்ல என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பேச்சு பேசுவோமே நாங்கள். பேசுங்க பாப்பா.
அது அது பேசுறது
எது பேச போறீங்க?
கொன்றை வேந்தன்.
அப்ப கொன்றை வேந்தனை சொல்லுவோம், பிறகு பேச்சு பேசுவோம். சொல்லுங்க பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் அருளிய கொன்றை ஆத்தி சூடி ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். உண்டி சுருங்குதல் பெண்டிர் கழகு. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து. ஐயம் புகினும் செய்வன செய். ஒருவனை பற்றி ஓரகத்திரு. ஓதலின் நன்றே வேதியர் கொழுக்கம். அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கழிவு. அக்கமும் காசும் சிக்கனத் தேடு. கற்பு எனப்படுவது சொல் திறம்பாமை. காவல் தானே பாவியர்க்கு அழகு. கிட்டாதாயின் வெட்டென மற. கீழோர் ஆயினும் தாள உரை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. கூரம்பு ஆயினும் வீரியம் பேசேல். கெடுவது செய்யின் விடுவது கருமம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்படியே சொல்லியாச்சு என்ன? ஏன் பாடமாக்கினீங்கள் கொன்றை வேந்தன்?
அங்க சொல்ல
எங்க சொல்ல?
மேடையில் ஏறி.
மேடையில் ஏறி சொன்ன நீங்களோ? என்ன தந்தவியல் மேடையில் ஏறி சொன்னதுக்கு?
கொப்பியும் பென்சிலும்.
சரி, வேற என்னெல்லாம் பேசியிருக்கிறீங்க மேடையில?
வேறு ஒன்றும் பேச.
வேறு ஒன்றும் செய்யல. டான்ஸ் எல்லாம் ஆடையில. ஐஷு, என்ன சாப்பாடு ஐஷுக்கு பிடிக்கும்?
நூடுல்ஸ் முட்டையும்.
முட்டை பொரிச்சு சாப்பிடுவீங்களோ அவிச்சு சாப்பிடுவீங்களோ?
பொரிச்சு.
பொரிச்சு உங்களுக்கு செய்ய தெரியுமா? அம்மா செய்தாரு பாபு?
அம்மா தருவா.
அம்மா தான் செய்தருவா. அப்ப நீங்க எப்ப பழக போறீங்க சமைக்க?
பெரிய ஆளா வந்து.
பெரியவளா வந்து. சரி, பெரியவளா வந்து அப்புறம் எங்க வேலை செய்ய பிடிக்கும்? என்ன வேலை செய்ய பிள்ளைக்கு பிடிக்கும்?
வளர்ந்து நீங்க பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? டாக்டரா வர விருப்பமோ, இன்ஜினியரா வர விருப்பமோ, அல்ல அப்பான்ற வேலை பிடிக்குமோ? எது பிடிக்கும்?
பிளேனோட.
பிளேனோட பிடிக்கும். சரி, ஓகே. அப்ப நாங்க நிறைய இங்கிலீஷ் எல்லாம் படிச்சு வைக்கணும் என்ன? ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா ஐஷு? பாடுங்க.
இங்கிலீஷ் பாட்டு அங்கால தெரியாது.
அங்கால தெரியாது. அப்ப எவ்வளவு தூரம் தெரியும் உங்களுக்கு?
கொஞ்சம்.
சரி, கொஞ்சம் தூரத்தை பாடி காட்டுங்க பாப்போம்.
දඟ කේරේ නාකා පංජක් මං වගේමලු මල් පඳුර පිපුළු මලක් මං වගේමලු මං වගේම හෝල් කාමිගී ගේනවලු මම පාඩම් වැඩ හොඳින් කරන හොඳ ළමයෙක්ලු මම පාඩම් වැඩ හොඳින් කරන හොඳ ළමයෙක්ලු.
Thank you. இது இங்கிலீஷ் பாட்டு இல்ல, சிங்கள பாட்டு என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். ஐஷு வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
பூர்விகா.
பூர்விகா. பூர்விகா அப்பாக்கு என்ன பேர்? ரமேஷ். அம்மாக்கு?
ரமேஷ் கார்த்திகா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் பூர்விகா வீட்டை?
அம்மா, அப்பா, நான், அம்மம்மா, அப்பையா, மாமா.
இப்ப பூர்விகான பல்லு எல்லாத்தையும் ஆளுக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டீங்களோ? விழுந்து. ஏன் விழுந்தது பூர்விகாக்கு இப்ப பல்லு? நிறைய சாக்லேட் சாப்பிடுவீங்களோ? ஆ, யாரெல்லாம் வாங்கி?
நிற கூடிட்டு.
ஆ,
நிற கூடிட்டு.
நிற கூடிட்டுதோ பிள்ளைக்கு? சரி, ஓகே. பூர்விகா நர்சரி படிக்கிறீங்களோ? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு?
அரியால சனசமுனே.
சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
பவிசா டீச்சர்.
பவிசா டீச்சரோ? பவிசா டீச்சர் என்னெல்லாம் பிள்ளைக்கு படிப்பிச்சு விட்டவா?
ஆனா ஆவணா.
வேறு என்ன படிப்பிச்சு விட்டவா?
ஆனா அவனை மட்டுமா படிப்பிச்சு விட்டவா? வேற ஒன்றும் படிப்பிக்கல பவிசா டீச்சர்.
படிப்பி.
என்ன படிப்பிச்சப்பா? பாட்டு சொல்லி தந்தவாவோ? என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
நரி
சரி பாடி காட்டுங்க பாப்பா. நரி வருது நரி வருது.
நரி வரேறு நரி வரேறு கக்கா கக்கா பறந்து வா, குயில் வரேறு மயில் வரேறு குட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்க, ரயிலு வந்து நின்றாச்சு முயலுங்கூடங்க, சேவல் கோழி குடும்பத்தோடுங்க.
ம், நரி வருது நரி வருது. என்ன நரி பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்த நீங்க?
போனில.
போனில தான் பார்த்துருக்குறீங்க. சரி, அப்பா எங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கிறார்?
பூங்காக்கு.
பூங்காக்கு கூட்டிட்டு போயிருக்கிறார். பிள்ளை அப்பா என்ன வேலை செய்யறார்?
சர்ச்சு.
தச்சு வேலை செய்யறார். அம்மா
அம்மா வீட்டு வீட்டு
வீட்டு வேலை செய்யறவாவோ? சரி, பிள்ளைக்கு என்ன வேலை செய்ய பிடிக்கும்?
வீட்டு வேறு.
ஊட்டுற வேலையோ? பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வேலை செய்ய பிடிக்கும்? என்ன வேலை? சரி, ஓகே. இப்ப எனக்கு வண்ணத்து பூச்சி பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ம், பாடி காட்டுங்க.
வண்ணாட்டு பூச்சி மண்ணாட்டு பூச்சி பறக்குருபா பறக்குருபா, அழகான சட்டை அழகான சட்டை அடிக்கிருபா, பூக்களின் மேலே பூக்களின் மேலே தேனை குடிச்சு அடிக்கிருபா.
ஓகே, வண்ணத்து பூச்சி பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்த நீங்க?
வீட்டை.
வீட்டை வாரதோ? சரி, வீட்டை வந்து தேன் குடிச்சதோ? ஆ, ஏன் வாரது வீட்டை? என்ன மரம் நிக்கும் உங்களோட வீட்டை?
பூ பூ மேல.
பூ மரம் நிக்குதோ? பூ மரம் பூக்குறதோ?
ஓ.
என்னெல்லாம் பூக்கண்டு இருக்கு உங்களோட வீட்டை? என்ன பூ இருக்கு?
தெரியா தெரியும்.
தெரியாது. வண்ணத்து பூச்சி என்ன செய்யும்? தேன் குடிக்கிறதுக்காக வரும். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் நின்று இருக்கிறோம். பூர்விகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. பூர்விகா, எனக்கு இப்ப என்ன செய்து காட்ட போறீங்கள்? ஆத்தி சூடி சொல்லுவோமோ நாங்கள்? சரி சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சூடி அமர்ந்தவன் ஏத்தி ஏத்தி தொழுவோம் நாம நரஞ்செய விரும்பு ஆறுவரு சினம் இயவரு கரவு ஈவரு புலக்கு உடையரு புலம்பே ஊக்கமரு கைவில எண்ணத்திகளை ஏப்பரியச்சி ஐயம் முட்டு ஒப்புறமுருகு
ஓதுவது ஒளியே
ஓடுவது ஒளியே லவ்யம் பேச அக்கஞ்சுடுக்கே.
ஓகே, எந்த டீச்சர் சொல்லி தந்தவா பிள்ளைக்கு?
அல்ல அம்மா சொல்லி தந்தவா என்ன?
அம்மா சொல்லிட்டேன்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்க இணைந்திருக்கிறோம். பூர்விகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து 3 குட்டீஸும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.